புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்துக்கு பிரதமர் மோடி பெயர் சூட்ட வேண்டும் என வலியுறுத்தி பாரதிய ஜனதா எம்எல்ஏ ஜான்குமார் தலைமையில் சட்டசபை நோக்கி பேரணி நடைபெற்றது. நெல்லித்தோப்பு பாஜக எம்எல்ஏ ரிச்சர்ட் ஜான்குமார் அலுவலகத்திலிருந்து புறப்பட்ட ஊர்வலத்தில் சிவசங்கரன் எம்எல்ஏ மற்றும் மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார், பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் தாமோதரன், முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் அன்புச்செல்வன், பிஜேபியின் முக்கிய பிரமுகர் ரவீந்திரன், முன்னாள் மாநில மீனவரணி தலைவரும் மாநில செயற்குழு உறுப்பினருமான புகழேந்தி, நெல்லித்தோப்பு தொகுதி பாஜக தலைவர் விஜயராஜ், முதலியார்பேட்டை மார்பல் குமார், முருகன் மூர்த்தி உட்பட சுமார் 2000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த அமைதி பேரணியில் பங்கு பெற்றனர். பேண்ட் வாத்தியங்கள் முழங்க பாரத பிரதமர் மோடியின் பெருமைகளை எடுத்துரைத்த வண்ணம் பேரணியானது சென்றது. முதலியார்பேட்டை, நெல்லித்தோப்பு, உழவர்கரை, காமராஜர் நகர் தொகுதிகள் மட்டுமின்றி புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஊர்வலத்தில் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரிக்கு பிரதமர் மோடி அளித்த வாக்குறுதிகள் ஒவ்வொன்றாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் புதுச்சேரியை மோடி அவர்கள் பெஸ்ட் புதுச்சேரியாக ஆக்குவதற்கு உள்துறை அமைச்சர் அவர்கள் அமித்ஷாவின் ஆதரவும் தலைவர் JP நட்டாவின் ஆலோசனையும் புதுவைக்கு உள்ளதால் விரைவில் புதுச்சேரி புத்துணர்ச்சி பெறும். அந்த வகையில் நன்றி தெரிவிக்கும் வகையில் ஊர்வலத்தில் வந்தவர்கள் பேருந்து நிலையத்திற்கு பாரத பிரதமர் மோடியின் பெயர் சூட்ட கோஷங்களை எழுப்பிய வண்ணம் சென்றனர். மறைமலை அடிகள் சாலை, அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக சென்ற பேரணியானது சட்டசபையில் முடிவடைந்தது. இந்த பேரணியில் பாஜக விசுவாசியான வாலிபர் ஒருவர் அண்ணா சாலையிலிருந்து பேரணி முடியும் வரை நடனம் ஆடியபடியே வந்தது அனைவரையும் உற்சாகமடைய செய்தது. இதேபோல் கூட்டத்தில் பங்கு பெற்ற சிறுமி ஒருவர் தன் தாய் பிடித்திருந்த பதாகையை வாங்கி தான் பிடித்தபடி வந்தது அனைவரையும் நெகிழ செய்தது. மேலும் இந்த பேரணி குறித்து Maalaiboomi Tvக்கு திரு ஜான்குமார் எம்எல்ஏ அவர்கள் அளித்த சிறப்பு பேட்டியில், பிரதமர் மோடி உலக தலைவராக உருவெடுத்துள்ளார். குஜராத்தில் 3 முறை முதல்வர், நாட்டுக்கு 3 முறை பிரதமர் என அனைத்திலும் ஹாட்ரிக் அடிக்கும் மோடி அவர்கள் புதுச்சேரிக்கு நிதியும் திட்டங்களும் தந்து வளர்த்து வருகிறார். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதுச்சேரியை பொலிவுறு நகரமாகவும் மாற்றியுள்ளார். வணிகர்கள், சுற்றுலா பயணிகள் என பலதரப்பட்ட மக்களும் பயன்படும் சிறந்த பேருந்து நிலையம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் தான் உருவாக்கப்பட்டுள்ளது. அதற்கு பிரதமர் மோடி பெயரை சூட்டுவதே அவருக்கு நாம் செய்யும் நன்றி கடனாகும். எனவே புதுச்சேரி அரசு அவரது பெயரை சூட்டிட வேண்டும் என்று முதல்வர் ஐயா ரங்கசாமியை கேட்டுக்கொள்கிறேன் என அவர் கூறியுள்ளார்.